வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வடகம், தாளிப்பு வடகம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க பார்க்கலாம். தாளிப்பு வடகத்துக்குங்க மூணு கிலோ பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து ஐம்பது சீரகம், ஐம்பது கடுகு, இருபத்தஞ்சி கிராம் மிளகு, ஐம்பது உளுந்து, ஐம்பது க கடலைப்பருப்பு, ஐம்பது வெந்தயம், ஐம்பது கிராம் மஞ்சத்தூள், கல் உப்பு நூறு கிராம், இது வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு, இது எடை போட்டால் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் கருவேப்பிலை. உருவி கழுவி உருவி காய வச்சு வச்சுருக்கேன் லைட்டாக தொடச்சிட்டு. தேவையான அளவு பெருங்காயம், தேவையான அளவு நல்லெண்ணெய். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கட் பண்ணி இது எப்படி கட் பண்ணுறோம்னு கட் பண்ணுறதை காமிக்கிறேன். கட் பண்ணி முடிச்சுட்டு அம்மா இதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு வந்து என்ன போட்டு ஊற வைக்கணும்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாங்க இப்போ கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து எடுத்து தனியாக அப்படி வச்சிடலாம். இதெல்லாம் அப்புறமா தான் தேவைப்படும். இப்போ என்ன பொருள் தேவைன்னு உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். தாளிப்பு வடை வந்து ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் பழைய அந்த காலத்தில் நம்ம பெரிய முன்னோர்கள் வந்து இதெல்லாம் செஞ்சு தாளித்து இது பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே விட்டு போச்சு. இப்போ அம்மா வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன் வாங்க. அருவாமனையில் தாங்க எனக்கு வெட்ட தெரியும், கத்தியில் வெட்ட வராது அம்மாவுக்கு. அருவாமனையில் தான் வெட்டணும். எப்படி வெட்டுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பெரிய வெங்காயமாக இருந்தால் வந்து இதை வந்து நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டணுங்க. குட்டி குட்டியாக நம்ம ஆம்லேட் வெட்டுற மாதிரி வெட்டக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி வெட்டணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வடகம் வந்து பிடிப்புக்கு நல்லா நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு நல்லா வளைஞ்சு வரும். தூள் தூளாக வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு நிற்காது, தூளாக உடஞ்சி போயிடும். எனக்கு இது அருவாமனையில் தான் நல்லா வெட்ட வரும். இந்த மாதிரி வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடை வந்து மூணாக வெட்டணும். மூணாக வெட்டிட்டு அப்புறம் இப்படி பொடி பொடியாக வெட்டணும். இந்த மாதிரி இப்படி கட் பண்ணுங்க. அப்புறமா இப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு. உங்களுக்கு எப்படி வெட்ட வருமோ. எங்களுக்கு அருவாமனையிலே அரிஞ்சு பழகிட்டோம் நாங்கள். உங்களுக்கு கத்தியில் எப்படி வெட்ட வரும்னா கத்தியில் வெட்டிக்கோங்க. எனக்கு அருவாமனையில் தான் வெட்ட வரும். பார்த்தீங்களா, போடும்போதே இந்த மாதிரி உதுத்து விட்ருங்க.
இதோ காட்டுங்க. இந்த மாதிரி வெட்டணும். இந்த மாதிரி எல்லாம் வெட்டிட்டு நல்லா ஒன்று இன்ச்சு ஒன்று இஞ்சி அரை இஞ்சி அந்த இந்த மாதிரி நீட் நீட்டாக வரணும். இந்த இந்த மாதிரி வரணும், குச்சி குச்சியாக வரணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஊறின உடனே அப்படி பிடிக்கிறதுக்கு நல்லா உருண்டை வரும். இப்போ இதெல்லாம் வெட்டிட்டு அம்மா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கை க்ளோஸ் போட்டுக்கோங்க. கை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டாலே பரவாயில்ல, இருந்தாலும் க்ளோஸ் போட்டுக்கிறது நல்லது தான். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. வேறு ஒன்று போல் வெட்டியிருக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி உதுத்துட்டு லைட்டாக அப்படி உடச்சி விட்டுட்டு இப்போ உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு மஞ்சள் தூள் தான் போட்டு ஊற வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும், ஒரு டே டே நைட்டு ஊறணும். இப்போ வந்து கரெக்டாக என்ன மணி மணி ஒரு மணிங்க, மதியம் ஒரு மணி. இது வந்து நாளை காலையில் வரைக்கும் ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்கணும், ஊறணும். அதுக்கப்புறம் தான் இந்த பொருள் ஃபுல்லாக சேர்க்கணும். பூண்டு, சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம், நல்லெண்ணெய் எல்லாம் நாளைக்கு இந்த உப்பும் மஞ்சத்தூளும் இப்போது போட்டு ஊற வைக்கணும். ஒரு டே நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும், ஊறணும். இது வந்து வடகம் செய்கிறது வந்து ஊறுகாய் செய்கிற மாதிரி தாங்க. நல்லா குளிச்சிடணும். மென்சஸ் அது மாதிரி இருந்தாக்கெல்லாம் வடகம்லாம் செய்யக்கூடாது, மென்சஸ்காரங்கெல்லாம் தொடக்கூடாது, கெட்டு போயிடும். இது வந்து மகாலட்சுமி அம்சத்துக்கு சேர்ந்தது ஊறுகாய், இந்த வடகம்லாம். அதனால வந்து அம்மா உங்களுக்கு அதனால தான் விளக்கமாக சொல்கிறேன். எங்களுக்கு வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மா வந்து அப்பத்தான்னு சொல்லுவோம், அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பும் மஞ்சத்தூளும் தான் வந்து இதுக்கு பாதுகாப்புங்க. நான் ஒரு நூற்றம்பது கிராம் உப்பு சேர்த்துருக்கேங்க. இதை கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை மஞ்சத்தூள் வந்து ஒரு ஒரு கைப்பிடி இந்த மாதிரி கலந்துருங்க. வடகம் வருஷத்துக்கு நல்லா இருக்காதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே க எது கெட்டே போகாது. நல்லா சூப்பராக காய வச்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு பத்து நாள்கிட்ட காயணுங்க. நல்லா இப்போ வெயில் சீசன் தான், நல்லா காயணும். காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கலர்லாம் அவ்வளோவாலாம் மாறாதுங்க.
போன வருஷம் போட்டு வச்சதே எங்கள் வீட்டில் இருக்குது. இதை காமிக்கிறேன் பாருங்கள். அதுவே நல்லா கலராக தான் இருக்குது, கருப்பாலாம் ஆகலை. கருப்பானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெங்காயம் வந்து எதுக்கு நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் வெட்ட சொல்கிறேன்னா, நம்ம எண்ணெயில் போட்டு போட்ட உடனே அந்த பொடியாக வெட்டினீங்கன்னா கருகி போயிடுங்க, கருப்பாயிரும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வதங்குறதுக்கு நம்ம அப்போதைக்கு வெங்காயம் தாளித்த மாதிரி நல்லாயிருக்கும். மழை காலத்துலலாம் வெங்காயம்லாம் கிடைக்காதுங்க. ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா கூட விற்கும் ஒரு சில நேரங்களில். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணுங்க. உங்களுக்கு வந்து வெங்காயம் இல்லாத போது இந்த மாதிரி தாளிச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே கூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே தாளிக்கலாங்க. சகலத்துக்கும் தாளிக்கலாம். இது போட்டு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ஒரு முறை போட்டு தாளித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை விடவே மாட்டீங்க நீங்கள். இப்போ நல்லா கலந்தாச்சு, நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு நல்லா ஏர் கண்டெய்னரில் வந்து நல்லா நல்லா சுத்தப்படுத்தி காய வச்சு கழுவி காய வச்சு தண்ணியே இல்லாத பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நல்லா இதில் வந்து நம்ம வெள்ளை துணி தான் போட்டு கட்டணும், மூடி போட்டு மூடக்கூடாது. வெள்ளை துணி போட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடணும். வெள்ளை துணி போட்டு கட்டிடணும். இதை இப்போ இதில் வந்து நல்லா அமுக்கிக்கலாம். இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டு அள்ளி போட்டு வைங்க. மூணு கிலோங்க பெரிய வெங்காயம். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காகத்தே வீடியோக்காக போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், கேளுங்க. நான் வேணும்னா வடகம் வந்து உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிவிடுறேன். வீடியோ வந்து நான் எனக்கு வந்து மூணு வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. ஆயிரத்தி எட்நூறு சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. எனக்கு இன்னும் ப பணமே எதுவுமே வரல. ஆனால் எல்லோரும் பணம் வருதுங்கிறாங்க. நான் எதுவுமே இது வரைக்கும் எதுவும் வாங்கலை. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா மக்களும். இந்த வீடியோ வந்து நல்லா தெளிவாகவும் சுத்தமாகவும் செஞ்சு போடுறேன். மக்களுக்கு நீங்கள் எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பட்டனை தட்டி விட்டு அம்மாவுக்கு ஒரு லைக் கொடுங்க எல்லோரும். இதை நல்லா அமுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி வச்சிட்டோம்னா அமுக்கி வச்சுட்டு ஒரு ஒயிட் துணி போட்டு நல்லா கட்டி அது மேலே அந்த இதோட மூடியை வச்சு மூடி வச்சிடலாம்.
இப்போ இந்த பொருள் எல்லாமே நாளைக்கு நான் சேர்க்கும்போது காமிக்கிறேங்க. நாளைக்கு பத்து மணிக்கு வந்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கலந்து வெயிலில் கொண்டு போய் வைக்கணும். இதெல்லாம் நாளைக்கு சேர்க்கணும். இதை எப்படி சேர்க்குறேன்னு நாளைக்கு காமிக்கிறேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கிட்டு இந்த மூலையில் வந்து இப்படி முடி போட்டுருங்க. முடி போட்டுட்டு முடி போட்டிங்கன்னா தான் நிற்கும். இந்த மாதிரி கட்டிடுங்க. பாருங்கள், அம்மா இந்த மாதிரி விளக்கமாக எப்படி சொல்லித்தரேன்னு. இந்த மாதிரி முறுக்கிட்டு இப்படி சொருகி விட்டுருங்க. ஓகேவா? இப்படி சொருகிட்டு இதோட மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் பொறுத்து நைட்டு படுக்கும் போது லைட்டாக குலுக்கிட்டு அந்த கவர் போட்டுக்கிட்டு மறுபடியும் அமுக்கி வச்சுருங்க. இப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். எச்சி நம்ம எச்சி கை அதெல்லாம் படக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தலைக்கு ஊற்றி ஊற்றிக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக அதை தொடக்கூடாது. இது வந்து லட்சுமியோட அம்சம் வந்து இது வந்து லட்சுமி இதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க வந்து. ஊறுகாய் அதெல்லாம் வந்து லட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்கங்க. இதை வந்து நாளைக்கு நான் சேர்க்கும் போது காமிக்கிறேன் இந்த பொருள் ஃபுல்லாக. இந்திராமாவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வீடியோ வியூவர்ஸே வரமாட்டேங்குது. எல்லோரும் பாருங்கள், தயவு பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி இந்த வடகம், வெங்காயம் வடகம், வத்தல் வத்தல் தலைக்கு போடுற தே ஹேர் ஆயில் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தேவைன்னா வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பிவிடுவோம். இங்கே பாருங்கள், போன வருஷம் போட்டதுங்க இதெல்லாம். போன வருஷம் போட்டது, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பவள மாட்டம் இருக்குது பாருங்கள். கறி க கருப்பாயுது கருப்பாயுதுங்கிறாங்க. இதெல்லாம் கருக்காதுங்க. மூ ரெண்டு ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கருப்பாகும். இது வந்து இப்போ நான் கொஞ்சம் நிறைய பொருளெல்லாம் நிறைய போட்டேன். இது போன வருஷம் போட்டது, போன வருஷத்துக்கு முதல் வருஷம் போட்டது. இது வந்து இதுவும் தாளிக்கலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்குதுங்க. இப்போ நான் கூட்டு தான் பண்ணியிருக்கேன், அதுக்கு போட்டு தாளிச்சிருக்கேன். இது வந்து போன வருஷம் போட்டது. இது வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி தாளி போட வேணும்னா அம்மாவுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து தெ தெரிவிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அனுப்பி விட்றேங்க கொரியர் மூலியமாக. இப்போ வாங்க, இந்த வெங்காயம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, உப்பு மஞ்சத்தூள் போட்டு வடகத்துக்கு தாளி போடுறதுக்கு ஊற வச்சது இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள்.
லைட்டாக ஊறின மாதிரி நல்லா வதங்கின மாதிரி இருக்குது. இப்போது இப்போ வந்து நம்ம இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதெல்லாம் இப்போ நம்ம வந்து சேர்ப்போம். இதோட சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வெளியில் எடுத்து வச்சுட்டு இது உள்ளே கொட்டி இந்த த இந்த தட்டில் கொட்டி கலந்துடலாம். நான் இப்போ என்னென்ன பொருள் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் இதை கொட்டிடலாம். பாருங்கள், சுத்தமாக கொட்டியாச்சு. தண்ணியே எந்த தண்ணியும் இல்லை பாருங்கள். நம்ம போட்ட உப்பு மஞ்சத்தூளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா அம்மா குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு தான் நான் தலை கூட தட்டலை. குளிச்சுட்டு நான் அதை வந்து ரெடி பண்ணுறேன் பாருங்கள். பல்லு கூட தேய்க்காமல் இதை தொடக்கூடாது. நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இப்போ இதெல்லாம் கிட்ட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்க்குறது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து ஒரு ஐம்பது கடுகு. இப்போ உளுத்தம்பருப்பு ஐம்பது உளுத்தம்பருப்பு, ஐம்பது வெந்தயம், ஐம்பது கடலைப்பருப்பு, மிளகு வந்து ஐம்பது, சீரகம் வந்து ஐம்பது. இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ப டப்பா வருதுங்க, பெரிய பெருங்காய டப்பா. இது அரை கிலோ. இது ஊருக்கு போயிருக்கும்போது பொன்னமராவதியில் வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு தான் உடைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அரை கிலோ வந்து, ஏன்னா நான் இந்த இதெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு தேவைப்படுது அது அதிகமாக பெருங்காயம். இந்த இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க இந்த பெருங்காயத்தூள். இது வந்து எல்ஜி பெருங்காயம் தாங்க. நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, நான் வாங்கிட்டு வந்தது சொல்கிறேன். இதை யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் நேற்று நூறு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன் உரலில் போட்டு. இந்த மாதிரி தான் இடிக்கணும். இப்போ வந்து ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம பிடிக்கும்போது இப்படி உருண்டை பிடிக்கும்போது நம்ம விளக்கெண்ணெய் தொட்டுக்கிட்டு பிடிக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இது வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம காய வைக்கும்போது இந்த இது ஒரு சாஸ்திரங்க, இந்த மிளகா வந்து போடணும், வர மிளகா. இது வந்து இது ஒரு சாஸ்திரம் போடணும்னு, இது திஷ்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இது வந்து போட்டு தான் ஆகணும். இது லாஸ்ட்டாக நம்ம போடும்போது காமிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தாளிப்பு வடகம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இப்படி தான் ரெடி பண்ணணும். அம்மா உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. இல்லை என்னோடய நம்பர் வந்து நான் கீழே லிங்க்கு கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எது போட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு தேவையானதை அனுப்பி விட்ருவேன் கொரியர் மூலியமாக. உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா. என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் பெல் பட்டனுக்கு தட்டி விடுங்க. ஒரே ஒரு பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா போதும், என்னோடய வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து உடனேக்கு உடனே கிடைக்கும் நோட்டிஃபிகேஷனில். அவ்வளோ வாசனையாக இருக்குதுங்க தாளிப்பு வடகம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டு இப்போ நம்ம மாடியில் கொண்டே கொஞ்சம் வெயிலில் வைக்கலாம். அது நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிரும். இந்த இந்த தண்ணியெல்லாம் அதுவே எடுத்துக்கிறோம். இந்த இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியெல்லாம் அதுவே உறிஞ்சி எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து காய வைக்கணும். காய வச்சு காய வச்சு சாயந்தரம் எடுத்துகிட்டு வரையில் லைட்டாக அப்படி பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். காலையில் உடச்சி மறுநாள் காலையில் உடச்சி உடச்சி காய வைக்கணுங்க. இப்போ வந்து நம்ம இப்படி காய வச்சுக்கலாம். அதை கொண்டு போய் மேலே வச்சு வச்சுட்டு வந்துடலாம். வாங்க மாடிக்கு போகலாம். இப்போ இந்த வரமிளகாயை வந்து இந்த மாதிரி போட்டுறணுங்க. இது வந்து கண்ணு படு திஷ்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்டிப்பாக இது வரமிளகா வந்து வைக்கணுங்க. இது பெரியவங்க வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போய் பார்க்கலாம். மாடிக்கு வந்துட்டோம் பாருங்க. மாடியில் இப்படி வச்சிடலாங்க.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் வந்து நல்லா மினு மினுன்னு நல்லா தெரியுது பாருங்கள். இது நல்லா வதங்கட்டுங்க, அப்படியே சூடாகி வரட்டும். இது வந்து கிட்டத்தட்ட மூச்சு வாங்குது மாடியிலேருந்து வர்றோம், கீழேருந்து ஏறி வரவும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆகுங்க. இப்போ வந்து வெயில் நல்லா தான் அடிக்குது. நான் உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சு காய வைக்கிறேன். டெய்லி எப்படி வைக்கிறேங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோ மூலியமாக தெரிவிக்கிறேங்க. இதை லாஸ்ட்டாக உருண்டை பிடிச்சிட்டு அப்புறமா அம்மா ஃபினிஷ் பண்ணையிலே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து காயட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா காயட்டுங்க, காய ஒட்டி பார்க்கலாம். இப்போ வடகம் வந்து பிடிக்கும்போது இப்படி பிடிச்சி காமிக்கும், பிடிச்சி வைக்கும்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் திருப்பி உடச்சி வைக்கணும் மறுநாள், அதையும் காமிக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் எப்படி இது பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். வடகம் ரெடி ஆக ஒட்டி பார்க்கலாம்.